విజయ్ సార్ మచ్ ఫర్ ఎవరింగ్ డర సర్ థ్యాంక్ యూ సో మచ్ It means the world to me. Uh, thank you so much, Satish. Thank you so much for your support throughout the film. Uh, thank you so much for this lovely, huge opportunity to showcase my talent. I hope uh, other producers and directors also accept me since uh, I am an outsider and uh, I have absolutely no godfather, help, or support or connections in the film industry. But I can assure you one thing for sure. Mm, that i am an extremely talented girl which will be seen in the film so yeah um vithai karan is releasing on 23rd feb and i know for sure that it is going to be a huge hit thank you so much and i couldn't have asked for a better debut film thank you man Satish, avargalai ungal thank you நன்றி சொல்கிறதாக தான் சார் சொன்ன மாதிரி நன்றி சொல்லதை ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன் நிறையா பேருக்கு சொல்லணும் ஃபர்ஸ்ட் மீடியா உங்களுக்கு நன்றி சொல்கிறேன் ஏன்னா இந்த படத்துக்காக மட்டும் இல்லை நாய் சேகர் அது ரிலீஸ் ஆன டைமில் கிடைச்ச நல்ல ரிவ்யூஸ் தான் அந்த படத்துக்கு வந்து நிறையா ஃபேமிலி அண்டு குழந்தைங்களை கொண்டு வந்து சேர்த்து ஒரு நல்ல சக்சஸ் படமாக எங்களுக்கு அந்த டைமில் கொடுத்தது ஸோ அதோட தான் அடுத்த படம் அதே கம்பெனி ஏஜிஎஸ்ல காஞ்சூரிங் கண்ணப்பன் பண்ணோம் ஸோ அதுக்கும் நீங்கள் கொடுத்த நல்ல ரிவ்யூஸ் தான் நிறைய ஒரு இதுவாக இருந்தது தேட்டருக்கு வர வைக்கிறதுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருந்தது அஃப்கோர்ஸ் அந்த படம் நல்ல தேட்டர்கள் ஷேர் பண்ணிச்சு நெட்ஃப்ளிக்ஸாக இருக்கட்டும் அண்டு சேட்டலைட்டு எல்லாமே ரொம்ப நல்ல இதுக்கு போச்சு ரொம்ப ஹாப்பி அவங்க எல்லாருமே அந்த ஹாப்பிக்கு காரணம் நீங்கள் கொடுத்த அந்த ரிவ்யூஸ் தான் ஸோ உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி மீடியாவுக்கு உங்களுக்கு அண்டு தமிழ்நாட்டு மக்களுக்கும் இதுல ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன் ஏன்னா அவங்க எல்லாம் வந்து தேட்டரில் ஹீரோ யாரு அப்படின்லாம் கவலைப்படாமல் வந்து பார்த்ததுதான் கதை நல்லா இருந்ததுன்னா யாரா இருந்தாலும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்த ரெண்டு படங்கள் அந்த படம் ஸோ அதனால தமிழ்நாட்டு மக்களுக்கும் அவர்கள் ரசனைக்கும் நான் இங்க நன்றி சொல்லிக்கிறேன் அண்டு மிக முக்கியமா இப்ப இந்த படத்து விஷயம் மட்டும் இல்ல பொதுவாகவே இன்னொரு முக்கியமான நன்றி சொல்ல வேண்டிய இடம் வந்து தளபதி விஜய் சாருக்கு நான் ஃபர்ஸ்ட் சொல்றேன் ஏன்னா இந்த படம் வந்து செக் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் கையில இருந்து தான் வாங்கினதே நாங்கள் டைரக்டருக்கு அந்த செக் அவர் கையில் தான் வாங்கினோம் ஸோ அப்படி எங்களுக்கு தொடங்கி வச்சாரு அண்டு அவர்கிட்ட வந்து நான் இப்போ ஒரு இந்த கட்சி பேர் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நாள் என்ன கூப்பிட்டு இருந்தாரு ஸ்பாட்டுக்கு சொல்லி போயிருந்தேன் அப்போ போனப்போ அவர் சொன்ன ஃபர்ஸ்ட் வார்த்தை அது அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு என்னன்னா ஹே அஞ்சு நிகழ்ன் சூப்பர் ஹிட்டுப்பா அப்படின்னாரு அது அவர் சொல்லி கேட்கும் பொழுது உண்மையிலேயே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது ப்ரொடியூசரும் ஆடியன்ஸும் சொல்லும்போது எனக்கு எவ்வளோ சந்தோஷம் வந்துச்சு அது விஜய் சார் ஒருத்தர் சொல்லி கேட்கும்போது எனக்கு அவ்வளோ வந்தது அந்த படம் அவர் பார்த்துருக்காரு அதை பற்றி என்கிட்ட பேசணும்னு நினச்சிருக்காருன்றதே எனக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு சக்ஸஸாக இருந்தது நான் சினிமா வந்ததற்கான பலன் அப்படின்றதுல அதுவும் நான் அடைஞ்சதா இன்னைக்கு சந்தோஷப்பட்டேன் அது அண்டு அவர் அந்த ஃபேன்ஸுக்கு எப்போவுமே எவ்வளோ மரியாதை கொடுப்பாருன்னு நான் நிறைய இடத்துல ஸ்டேஜில் சொல்லியிருக்கேன் இதில் முக்கியமாக இந்த இடத்துல நான் சொல்கிறேன் ஏன்னா கத்தி ஷூட்டிங் நாங்கள் ஹைதராபாட்டில் பண்ணிகிட்ருக்கும்போது இவன் வெங்கி வந்து விரித்தனமான விஜய் சார் ஃபேனாவன் நான் நிறையா அவரை பற்றி நிறையா பேசிக்கிட்டே இருப்போம் நாங்கள் நான் அந்த ஷூட்டிங்கில் வந்து அவர்கிட்ட நான் போகும்போது சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி ஒரு ஃபேன் ஒருத்தன் இருக்கான் சார் எல்லாத்தையும் பார்ப்போம் இதை பற்றி இது பண்ணுவோம் உங்களை பற்றியே தான் சார் பேசிக்கிட்டே இருப்பான் லவ் பண்ணுறான் சார் உங்களை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தப்போ அன்றைக்கி கரெக்டாக நாங்கள் ஷூட்டில் இருக்க அன்றைக்கி உனக்கு பர்த்டே நான் சொல்றேன் சார் நான் சொல்லுவேன் இல்லை சார் வெங்கியா அவனுக்கு இன்னைக்கு பர்த்டே சார் அப்படின்னு அப்படியா கால் பண்ணியா விஷ் பண்ணுவோம் அப்படின்னாரு அதுவே பெரிய மனசு ஏன்னா ஓகே நான் சொன்னேன்னு சொல்லிடுன்னு சொல்லியிருந்திருக்கலாம் பட் கால் பண்ணியா விஷ் பண்ணுவோன்னு சொன்னாரு நான் சொன்னேன் சார் இல்லை சார் நீங்க கால் பண்ணி பேசினதுக்கு அப்புறம் அவன் பொண்டாட்டிக்கிட்ட சொன்னா கூட நம்புவாங்களான்னு தெரியாது யாரு விஜய் சார் உங்ககிட்ட போன் பண்ணி விஷ் பண்ணாருப்பாயா அப்படின்ற மாதிரி ஏன்னா ஆல்ரெடி பல போய் சொல்லி வச்சிருப்பான் அதனால அவங்களுக்கு அந்த டவுட்டுகள்லாம் இருந்திருக்கலாம் சரி நான் சொன்னேன் இல்லை சார் நம்பறதுக்கு வாய்ப்பு இல்லையா சார் அப்படின்னு என்னையா பண்றது சரி ஒரு வீடியோ எடுத்து அமுச்சு விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு வீடியோ வந்து எடுத்து அதை நான் வந்து அவனுக்கு அமுச்சு விட்டேன் ஸோ நிச்சயமா அந்த டைம்ல வந்து ஒரு ஃபேன்ஸுக்கு மரியாதை கொடுக்கறதுல இவ்வளோ பெரிய ஒரு பெரிய ஹீரோவை நான் பார்த்தேன் அந்த வீடியோ வந்து நான் ஒரு நிறைய பேர் இப்ப கேட்டாங்க எனக்கு இதுல ஒரு விகடன் இன்டர்வியூல அதை பத்தி பேசியிருந்தேன்னு சொல்லிட்டு நான் முடிக்கும் போது அதை அப்ளை பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு அது கண்டிப்பா பெரிய இதாக இருக்கும் இல்லையோ பாக்குற மேபி அவங்களுக்கு ஆடியன்ஸுக்கு ரொம்ப ஒரு இதுவாக இருக்கும் நான் அதை எடுத்து வச்சிருக்கேன் ஸோ அவருக்கு வந்து விஜய் சாருக்கு மறுபடியும் இங்கே ஒரு நன்றி அண்ட் கட்சி தொடங்கியிருக்காரு அதுவும் மிகப்பெரிய அதிலும் மிகப்பெரிய வெற்றி அடைய நான் ஒரு ரசிகனா வாழ்த்துறேன்னு சொல்ல முடியாது வேண்டிக்கிறேன் அண்ட் இப்போ படத்துக்கு வருவோம் இந்த வி சென்டிமெண்ட் உண்மையிலேயே எங்களுக்கு நிறைய அந்த படத்தில் வி வியா இருக்கு ஜென்ரலா அஜித் சார் படங்கள்ல அந்த வீல ஸ்டார்ட் ஆகும் நிறையா வீரம் வேதாளம் அந்த மாதிரி விடாமுயற்சி வரைக்கும் எங்களுக்கு இதில் என்னென்னா ஃபர்ஸ்ட் டைரக்டர் அவன் பேரு வி வெங்கி அப்புறம் ப்ரொடியூசர் அவர் பேரு விஜய் அண்டு எங்களுக்கு பிள்ளையார் சுவை போட்டு வச்ச விஜய் சார் விஜய் டைட்டில் வித்தைக்காரன் இந்த மாதிரி நிறைய வி இதில் இருக்குது ஸோ அது ஒரு சின்ன சென்டிமெண்ட்டாக இருக்குதுதான் சொன்னேன் இதுக்கு அதை சொன்னேன் அப்படின் பதில் இல்லை அண்டு எல்லாருமே நல்லாவே இந்த படத்தில் உழைச்சிருக்காங்க ஒரு ஒருத்தருமே வந்து அவங்களோட பெஸ்ட் போட்டு தான் கொடுத்துருக்காங்க ஏன்னா எல்லாருக்கும் மோஸ்ட்லி தான் நான் சொன்ன மாதிரி எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் படம் தான் ஹீரோவுக்கும் ஃபஸ்ட்டு சாரி டைரக்டருக்கும் ஃபஸ்ட்டு படம் கேமராமேனுக்கும் ஃபர்ஸ்ட் படம் அவங்களும் ஹீரோயினா ஃபுல் ஃப்ளைஜ்டாக இதுதான் ஃபஸ்ட்டு படம் சோ அதனால அவங்க எல்லாரும் ஒரு ஒரு யங் டீம் அதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த விஜய் பாண்டி அவர்களுக்கும் இந்த இடத்துல நன்றி சொல்லிக்கிறேன் அண்ட் கூட இருக்காங்க அடிக்கடி இது பண்ணுவேன் கோவப்படுவேன் ஆனா எல்லாரும் இங்க இருக்காங்கன்னு இல்ல ஒருத்தன் போயிட்டான் ராஜேஷ்னு ஒருத்தன் வந்திருக்கானா வந்திருக்கா தம்பி கோச்சின்னு போயிட்டான் நடுவுல அப்புறம் இங்க ஒருத்தன் அபிலாஷ் ஒருத்தர் தேங்க்ஸ் எல்லாம் சொன்னான்ல அவனும் போனவரை வரைக்கும் பேசல ரெண்டு சண்டை சண்டை போட்டு இப்பதான் ஏதோ பேசியிருக்காங்க அடுத்த வாரம் ப்ரஸ் மீட் வந்து பேசி தொலைவோன்ட்டு அது ஒரு குரூப்ல வேற இருக்கும் டேய் குரூப்ல தூக்குறாங்க ஏன்டா இல்ல எனக்கு அவனுக்கு சண்டை வந்துச்சு அந்த மாதிரி அது வந்து ஒரு அன்பா இருந்தாலும் கோவமா இருந்தாலும் அப்படி உடனே அதை வெளிக்காட்டி விடுவான் அவ்வளவுதான் வேற ஒன்றும் இல்ல ஆனாலும் அவன் சொன்ன மாதிரி எல்லாரும் எல்லாத்தையும் அந்த சின்ன சின்ன கோவப்பட்டாலும் எல்லாரும் உண்மையிலேயே நிறைய உழைச்சாங்க எல்லா ஸ்டாண்டர் சரி கேமரா டிபார்ட்மெண்ட்டும் ரெண்டும் யார் எந்த டிபார்ட்மெண்ட்ன்றது இல்லாம எல்லாரும் சேர்ந்து அப்படி உழைச்சாங்க அண்ட் சுப்பிரமணியம் சிவா சார் இதுல ஒரு மிக நல்ல ரோல் ஒண்ணு பண்ணிருக்காரு அது பேசும்போது சொன்னாரு விஜய் சார் மாதிரி டான்ஸ் ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சு பார்த்தேன் சார் தளபதி விஜய் மாதிரி இல்ல தலைவாசல் விஜய் மாதிரி ஆடினாலே பெரிய விஷயம் தான் எனக்குலாம் அவர் கூட கவலைப்படாதே சகோதரர் அந்த பாட்டில் சாமிய ஆடிருப்பாரு ஸோ தலைவாசி விஜய் கூட சொல்ல முடியாது நம்ம ப்ரொடியூசர் விஜய் லெவலுக்கு ஆனாலே எனக்கு டான்ஸ்ல பெரிய விஷயம் தான் பட் இதுல ஓரளவுக்கு நல்லாவே ஆட வச்சிருக்காரு ரிச்சி நம்புறேன் அது கஷ்டமா தான் இருக்கு உண்மையிலே டான்ஸ் ஒரு ரொம்ப பெரிய கஷ்டமான வேலை தான் நான் அதுக்கும் விஜய் சார் உதாரணத்துக்கு சொல்றேன் நாங்கள் வந்து இந்த கத்தி ஷூட்ல இருக்கும்போது சாங் வந்து முன்னாடி நாள் தான் வந்தது ஸோ அவர் ரிஹர்சல் பண்ணியிருக்க வாய்ப்பே இல்லை அந்த ஃபர்ஸ்ட் அந்த பஸ் சாங்ல அது ஒரு வந்து ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் ஒரு ஸ்டெப்பு உண்மையிலே சொல்ல ரிஹர்சல் பார்க்க வாய்ப்பே இல்லை ஏன்னா காலையில் ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம் ஷோபி மாஸ்டர் தான் மாஸ்டர் அந்த ஒரு சென்ட்ரல் பிஜிஎம்ல ஒரு தேர்ட்டி செகண்டு ஆட சொன்னார் அஸ்டன்ட்டை அப்படியே நின்று பார்த்துக்கிட்டே இருந்தார் விஜய் சார் இப்படி எப்படின்னாரு ஓகே ஓகே அப்படின்ட்டு ஓகே டேக் அப்படின்னாரு நான் என்ன இப்படி என்னத்தை பார்த்தாரு டைலாக்னா படித்து மனப்பாடம் பண்ணிட்டு போகலாம் பார்த்து எப்படி ஆட முடியுன்னு சத்தியமாக சொல்கிறேன் அப்படியே ஒரே டேக் அது ஓகே ஒரே ஒரு பாட்டி பார்த்துட்டு ஒருத்தரால் இப்படி ஆட முடியும்னா நிச்சயமாக மிகப்பெரிய லெவலில் வரேன் வியந்து பாக்குறேன் விஜய் சார சோ அதெல்லாம் பார்த்துட்டு இந்த டான்ஸ் அப்படின்னா இதெல்லாம் நம்ம டான்ஸ்னே சொல்லிக்க முடியாது பட் ஓகே என்னோட ட்ரைல சைட்ல ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன் கொஞ்சம் கொஞ்சமா இன்னும் அதை இம்ப்ரூவ் பண்ணிக்கணும் தான் ஆசைப்படுறேன் அண்ட் ஆனந்தரா சார் இதில் ஒரு நல்ல ரோல் பண்ணியிருக்காரு இன்னைக்கு ஏதோ சில காரணங்களால் வர முடியாமல் போச்சு அவரும் அப்படி எனக்கு அவர் ஒரு எல்லா படத்துலையும் அவர் இருக்கணும்னு நானும் ஆசைப்படுறேன் ஏன்னா அவர் நல்ல ஜாலியான ஒரு பர்சன் பாசிட்டிவான ஒரு பர்சன் எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா தேட்டரில் அவர் வந்தாலே நல்லா கைத்தட்டி சிரிக்கிறாங்க அது காஞ்சூரிங் கண்ணப்புள்ள நான் பார்த்தேன் எல்லா ஒரு தேட்டர் போய் விசிட் போகும்போதும் அவர் வரும்போதே கைத்தட்டுறாங்க நிறைய பேர் கேட்டாங்க அந்த பாக்ஸர் அங்கிள் வரலையா கூட்டிகிட்டு வரலையா அவர் அந்த படத்தில் அந்த மாதிரி வருவார் ஸோ அந்தளவுக்கு அவருக்கு நிறைய ஆடியன்ஸ் இருக்காங்க அவர் சின்ன வயசுலயும் நான் பார்த்து பயந்துருக்கேன் பிள்ளைய வயசு சாங்க எல்லாம் பாக்கும்போது அந்த கொண்டு மூஞ்சல் இதெல்லாம் சடிப்பாரு அப்பெல்லாம் பயந்துருக்கேன் அதுக்கப்புறம் நடிக்க வந்ததுக்கு அப்புறம் அவர் காமெடிலாம் நடிக்க வந்தார் அப்பயும் பயந்தேன் ஏன்னா ஏன் வேலைக்கு வேட்டி வச்சிட்டாருட்டு எல்லா படத்துலயும் தான் பயங்கரமா பண்ணிட்டு இருந்தாரு அப்பயும் பயந்தேன் பட் இப்ப அவரு அப்படி பயப்படுறது இல்ல பட் ரொம்ப லவ் பண்றேன் அவரும் நிறைய இந்த படத்துலயும் நல்ல ரோல் பண்ணிருக்காரு அந்த மதுசூதனன் சார் அவரும் இந்த நல்ல மூணு முக்கியமான வில்லன்களா இருப்பாங்க அவரும் ஒரு நல்ல ரோல் பண்ணிருக்காரு அவருக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை இந்த படத்துல என்னன்னா அவர் கூட நினைச்ச ஒரு சாம்ஸ் அண்ணன் வந்து அவர் கூடவே வருவாரு என்னன்னா ஒரு டைலாக் ஒன்னு கொடுத்துட்டு போனோம்னா அண்ணன் அதுக்குள்ள ஒரு பத்து மாடலேஷன்ல பத்து பாடி லாங்குவேஜ்ல ஒண்ணு பண்ணி காத்துவாரு இவர் ஃபர்ஸ்ட் ரெண்டு மூணு வாட்டி ஆஹ் நல்லா இருக்குது பண்ணுங்க நல்லா இருக்குது அப்படின்னாரு ஒரு அஞ்சாவது வாட்டி ஆறாவது வாட்டி போனோன்னு இருக்கு எதுக்கு இப்படி ஏய் மட்டும் ஏன் இப்படி பண்ற அவங்களுக்குள்ள ஒரு டாமன் ஜெர்ரி மாதிரி ஒரு இதுவா இருக்கும் இருக்கும் பட் நல்லாவும் ஒர்க் அவுட் ஆயிருக்கு இந்த படத்துல அண்ணன் இன்னைக்கு வர முடியல அவரும் அப்படிதான் டிராமா டைம்ல இருந்தே எனக்கு பழக்கம் கிரேசி மோகன்சார் டிராமால நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா நடிச்சுட்டு இருந்தோம் ஸோ அவரு அண்ட் ஜப்பான் குமார் அண்ணன் அவரும் வந்து ரொம்ப நாளா நம்ம பார்த்திருக்கோம் அவரும் இந்த படத்தில் ஒரு நல்ல ரோல் பாவல் நவகீதன் அவரும் நல்ல ரோல் பண்ணியிருக்காரு இன்னைக்கு அவங்க மேபி இங்க வரலு நினைக்கிறேன் அண்ட் சிம்ரன் குப்தா அவங்க கிட்ட வியந்து பார்க்குற ஒரு விஷயம் என்னன்னா எல்லாரும் சொன்ன மாதிரி தான் இந்த டைலாக வந்து அந்த அவங்க ஹிந்தி தான் தமிழ் தெரிய வாய்ப்பே இல்லை பட் ஒரு ஒரு டைலாகும் முன்னாடியே வாங்கி அந்த டேக்ல பேசும்போது கரெக்டா இருக்கும் லிப் வந்து கரெக்டா இருக்கும் மேபி சில அந்த வார்த்தைக்கு சும்மா மாறி வேணா இருக்கலாமே தவிர அந்த லிப் சிங்க் கரெக்டாக இருக்கும் ஸோ டப்பிங்ல பாத்தீங்கன்னா ஒரிஜினல் இவங்க பேசின மாதிரியே அவங்க பேசியிருக்காங்க ஸோ அந்த டெடிகேஷன் அந்த டைலாகை மனப்பாடம் பண்ணி பிராமட்டெல்லாம் கிடையாது உண்மையிலேயே மனப்பாடம் பண்ணி பேசினாங்க ஸோ அந்த டெடிகேஷன் கண்டிப்பா அவங்களும் பெருசாக ஜெயிக்கணும்னு நானும் ஒரு ஒரு நடிகர் ஆசைப்படுறேன் அண்டு தாரினி அவங்களுக்கும் ஒரு நல்ல ரோல் தான் சொன்ன மாதிரி எனக்கு ரெண்டு பேர் பக்கத்தில் உட்காந்துருக்காங்களே தவிர எனக்கு ஒரு ஹீரோனும் இல்லை அரை மணி நேரம் நடிச்சா தான் ஒரு பேரை கொடுத்து விட்டாங்க இதுல அதான் அந்த கதையின் நாயகனா பொழுது நம்ம சுத்தி நம்மளை சுத்தி எல்லாரும் நல்லா ஸ்கோர் பண்ற தான் இருக்கும் அது எனக்கு இதுலயும் ஃபீல் ஆச்சு காஞ்சு என்ன பண்ணுவோம் எப்படின்னா இப்ப நம்ம உள்ளத்தே தான் படம் நான் பாக்கும்போது கிளைமேக்ஸ்ல கார்த்திக் சார் சண்டை போட்டுட்டு இருப்பாரு இந்த பக்கம் கவுண்டமணி சார் வந்து அவர் ஜாலியா ஏதாவது அடிச்சுன்னு இருப்பாரு எனக்கு கார்த்திக் சாரை காட்டும் போது இது எனக்கு தோணுங்க அவர் கவுண்டமணி சாரை காட்டுங்க அவர் சந்தை போட்டுதான் ஜாலியா இருக்குன்னு குழந்தையா பாத்து ரெச்சு இப்ப நான் அந்த மாதிரி இடத்துக்கு போயிட்டேன் நான் இருந்தாலும் அங்கேருந்து அந்த பக்கம் வந்து ஆனந்த் ரேசாரி கிங்ஸ்லி விடிவி என்னென்னு இவங்கெல்லாம் பண்ணும்போது அதை வரட்டும் நீ ஏன்ப்பா சும்மா சீரியஸாக பேசினிருக்கிற மாதிரி தான் இருக்கும் பட் எனிவே அது கதையை நகர்த்தி கொண்டு போகும்போது அதெல்லாம் வந்து அப்படிதான் இருக்கும் இதுலேயும் அந்த மாதிரி என்னை சுற்றி எல்லாரும் நிறையா இது பண்ணுவாங்க பட் ஒரு ஹீரோவாக ஒரு அந்த கேரக்டர் இருக்கும்போது அது எப்படி போகணுமோ அப்படி தான் இந்த கேரக்டரை கொண்டு போயிருக்காங்க ஒரு நல்ல ஒரு ஒரு முயற்சியாக தான் நம்புகிறோம் நுண்மையிலே ஏர்போர்ட்டில் எடுத்தோம் அங்கே எல்லாேரும் நல்லபடியாக ஒத்துழைத்து கொடுத்தாங்க கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டில் தான் எடுத்தோம் ஆஃப் கோர்ஸ் இங்கே ஒரு ஒரு அவருக்கு எவ்வளோ சொன்னாங்க மூணு லட்சமோ என்னமோ சொன்னாங்க ரொம்ப இதுவாக இருந்தது பட் கோயம்புத்தூர் ஏர்போர்ட் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி அதையும் எடுத்திருக்கோம் அண்ட் செட்டு எல்லாமே நல்லபடியாக இது பண்ணி கொடுத்தாரு தயாரிப்பாளருக்கு இந்த இடத்துல எங்களை நம்பி ஒரு எங் டீமை நம்பி கொடுத்ததுக்கு நன்றி ப்ரோ நீதி நடிச்சு எல்லாரையும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன் அண்ட் மியூசிக் விபிஆர் அவரும் அவருடைய ஃபர்ஸ்ட் படம்க்கு நல்லாவே சூப்பராகவே ஒர்க் பண்ணியிருக்காரு சாங்கை விட இன்னும் பிஜிஎம்ல நல்லாவே ஒர்க் பண்ணியிருந்தாரு எனக்கு அது இன்னும் ரொம்பவுமே பிடிச்சிது ஸோ ஓவராலா ஒரு ஒரு யங் டீம் ஒரு நல்ல படம் பண்ணியிருக்கோம்னு நம்புறோம் அவன் கேமராமேன் ஒரு நாளைக்கு திட்டுவான் என்ன மட்டும் விட்டு அப்படின்ட்டு சோ யுவா யுவாவும் ஒரு ஃபர்ஸ்ட் படத்துக்கு நிச்சயமா எல்லாருமே அவங்களோட ஒரு பெஸ்ட்டா கொடுத்துருக்காங்கன்னு தான் நான் நம்புறேன் எல்லாரையும் சொல்லிட்டேன் எடிட்டர் எடிட்டருக்கு வந்து அதான் அவர் சொன்ன மாதிரி விங்கிய விட அதிகமா அந்த இடத்துலயே உட்காந்து அதையே பார்த்து பார்த்து கஷ்டம் தான் ஒரு எடிட்டர் வந்து நம்ம மூஞ்ச பார்த்து பார்த்து பொண்டாட்டி மூஞ்ச விட ஏன் மூஞ்சுதான் நிறைய ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் எப்ப பார்த்தாலும் பார்த்து பார்த்து கஷ்டமான ஒரு வேலை தான் எல்லாரும் அவங்களோட பெஸ்ட்டை கொடுத்து தான் நம்புகிறேன் அண்டு நீங்கள் எழுதுறதுல தான் எல்லாமே இருக்குது உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான படமாக இருக்கும்னு நம்பி தான் எடுத்துருக்கோம் ஸோ பிடித்திருந்தால் இந்த படத்தை நல்லபடியாக எழுதுங்க இல்லைனாலும் நல்லபடியாக எழுதுங்க ஒரு படம் எடுத்தாச்சுன்னா கண்டிப்பாக வரிசையாக நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அந்த ப்ரொடியூசருக்கு அடுத்த புது டைரக்டருக்கோ புது ஹீரோஸ் கிரியேட் ஆகி வருவாங்க இன்றைக்கி இருக்கு உண்மையிலே இண்டஸ்ட்ரி நிறையா புது புது ஹீரோஸ் வராங்க ஆடியன்ஸும் நல்லா ஆயிட்டாங்க யார் ஹீரோங்கிறது முக்கியம் கிடையாது படம் நல்லா இருந்தால் நாங்கள் தியேட்டருக்கு வருவோம் அப்படின்னு சொல்லி வந்து பாக்குறாங்க அதனால அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நீங்க தான் கிரியேட் பண்ணி கொடுக்குறீங்க ஸோ ரொம்ப மறுபடியும் ஒரு நல்ல இதில் உங்கள் எல்லாரும் மீட் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் தேங்க்யூ